அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரதமருக்கும் உலக வங்கி தலைவருக்கும் இடையில் சந்திப்பு. மின் கட்டணத்தை அதிகரிக்கும் எண்ணமில்லை, மின்சக்தி அமைச்சர் அறிவிப்பு. ரணில் ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் வெளிநாட்டு பயணங்களுக்காக ஒரு பில்லியன் ரூபாவை செலவிட்டதாக வெளிக்கொணர்வு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தெரிவான உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் அடங்கிய வர்த்தமானி எப்போது வெளியிடப்படும்? பரிசுத்த பாப்பரசர் தெரிவுக்கு இரண்டாவது நாளாக இன்றும் ரகசிய வாக்கெடுப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மின்சார கட்டணத்தை எதிர்காலத்தில் அதிகரிக்க நேரிடுமா? இன்றைய சபை அமர்வின் போது இது தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
ඒ වගේම අපිට දැනගන්න
சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள உடன்பாடுகளுக்கமை இதுவரை நாம் அறியாத நிபந்தனைகளினூடாக மீண்டும் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அறிய முடிகிறது. மின்சார கட்டணத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளமை தொடர்பில் உங்களால் தெளிவுபடுத்த முடியுமா? எவ்வாறு கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது?
වී එකසිය පනහට අරන්
அதனை ஏன் குறைக்கிறீர்கள், இதனை ஏன் குறைக்கிறீர்கள் என நீங்களே சில சந்தர்ப்பங்களில் கூச்சலிடுகிறீர்கள். பெற்றுக்கொள்ளும் தொகையை சமப்படுத்தியே குறைத்து வழங்க முடியும். நெல்லை நூற்று ஐம்பது ரூபாவுக்கு கொள்வனவு செய்து அரிசியை நூற்று முப்பது ரூபாவுக்கு விற்பனை செய்ய முடியாது அல்லவா? செலவுகளுக்கு அமையவே குறைத்து வழங்க முடியும். எனவே குறைக்கும் அதே நேரத்தில் கட்டணத்தை அதிகரிக்க கூடாது என்ற நிலைப்பாட்டிலேயே செயற்பட்டு வருகிறோம். தற்போதுள்ள நிலைமைக்கு அமையவே செயற்படுகிறோம். இருபத்தேழு தொடக்கம் முப்பத்தேழு ரூபாய் வரை அலகுகளை கொள்வனவு செய்தே ஆறு ரூபாய் தொடக்கம் பதிமூன்று ரூபாய் வரை கைத்தொழில் துறைக்கு வழங்குகிறோம். சர்வதேச நாணய நிதியம் கூறுவதாக தெரிவித்து நாம் எங்கும் கட்டணத்தை அதிகரிக்கவில்லை. அவ்வாறானதொரு தீர்மானத்தையும் எடுக்கவில்லை. இம்மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அது தொடர்பான தீர்மானத்தை அறிவிக்கும். அதற்கிடையில் அரசாங்கமோ அல்லது நாமோ கட்டணத்தை அதிகரிப்பதற்கான தீர்மானத்தை எடுக்கவில்லை. ஐந்து மாதங்களில் எத்தகைய லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என ஆலோசித்து வருகிறோம். அதற்கமைய கட்டணத்தை அதிகரிக்க தேவையில்லை என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் இருக்கிறோம். எனினும் கடனை மீள செலுத்துதல் உள்ளிட்ட பல காரணங்களும் இருக்கின்றன. அதிக சுமையும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்தும் கட்டணத்தை குறைத்து நிலையான இடத்துக்கு கொண்டு செல்வதே எமது எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது.
තවදුරටත් මේක අඩු කරලා ස්ථාවර තැනක ගෙනියන්න.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவு பில்லியன் ரூபாவை தாண்டியதாக ஆளுங்கட்சியின் பிரதம கொறடா டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இன்று வெளிக்கொணர்ந்தார். சட்டத்தரணி லக்மாலி ஹேமச்சந்திரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறினார்.
දෙදහස් විසි
වර්ෂයේ සිට දෙදහස් විසිහතර දක්වා කාලය තුළදී හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා මේ වර්ෂ දෙකේ සංචාර විසිතුනක් කරලා තියෙනවා.
இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருபத்தி மூன்று வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களில் ஈடுபட்டுள்ளார்.
දෙදහස් විසිඑක වර්ෂයේ සිදු කරන ලද සංචාර හතරට පුද්ගලයන් හැටතුන් දෙනෙක්, දෙදහස් විසිතුන වර්ෂයේ සංචාර දාහතරට පුද්ගලයන් දෙසිය පනස් දෙදෙනෙක්, දෙදහස් විසිදෙක විසිහතර වර්ෂයේ සංචාර පහට පුද්ගලයන් එකසිය එකොළහක් සහභාගී වී ඇත.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மேற்கொண்ட நான்கு வெளிநாட்டு பயணங்களுக்காக அறுபத்தி மூன்று பேரையும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மேற்கொண்ட பதினான்கு வெளிநாட்டு பயணங்களுக்காக இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு பேரையும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொண்ட ஐந்து பயணங்களுக்காக நூற்று பதினோரு பேரையும் அழைத்துச் சென்றுள்ளார்.
දෙදහස් විසිදෙක වර්ෂයේ සිදු කරන ලද සංචාර හතර සඳහා එකසිය විසිනම මිලියන තුන්සිය දහසය දහස් හත්සිය පනස් තුනයි.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மேற்கொண்ட நான்கு சுற்றுலா பயணங்களுக்காக நூற்று இருபத்தி ஒன்பது மில்லியன் முன்னூற்று பதினான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ரூபாவையும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மேற்கொண்ட பதினான்கு பயணங்களுக்காக ஐநூற்று பதினேழு மில்லியன் ஒன்பது லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ரெண்டு ரூபாவையும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொண்ட ஐந்து விஜயங்களுக்காக முன்னூறு மில்லியன் அறுபத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து ரூபாவையும் செலவிட்டுள்ளார்.
දෙදහස් විසිතුන වර්ෂයේ කරන ලද සංචාර දාහතර සඳහා පන්සිය හැත්තෑහත් මිලියන නවසිය හැටහතර දහස් තුන්සිය හැත්ත දෙකයි. දෙදහස් විසිහතර වර්ෂයේ සිදු කරන ලද සංචාර පහ සඳහා තුන්සිය මිලියන හැට පන්දහස් අටසිය පනස් පහයි. ඔව්, ඒ අනුව ඉහත සංචාර විසිතුන සඳහා වියදම් කර ඇති මුළු මුදල බිලියන එකක්.
அதற்குமைய அவர் மேற்கொண்ட இருபத்தி மூன்று விஜயங்களுக்காக ஒரு பில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளார்.
ඒ කියන්නේ මිලියන එක්දාස් හතයි දශම තුනයි හතරක් බිලියන එකකට වැඩියෙන් වියදම් කරලා තියෙනවා.
அதாவது ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய், பில்லியனை விடவும் அதிகமாக செலவிட்டுள்ளார்.
ඉහත සංචාර වලට අමතරව දෙදහස් විසිදෙක සිට විසිහතර දක්වා කාල පරිච්ඡේදය තුළ හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා පෞද්ගලිකව සහභාගී නොවූ නමුත් එතුමා නියෝජනය කරමින් නියෝජිතයෙකු හෝ නියෝජිතයන් සහභාගී වූ විදේශ සංචාර ගණන දහනවයක් ලෙස හා එම සංචාරයන් සඳහා වැය වී ඇති මුළු මුදල රුපියල් දහනව මිලියන අටසිය විසි එක් දහස් හත්සිය අනූහතක් ලෙස වාර්තා වී ඇත.
இந்த விஜயங்களுக்கு மேலதிகமாக இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட ரீதியில் பங்கேற்காமல் இருந்த பத்தொன்பது நிகழ்வுகளில் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தி அவரின் உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். பத்தொன்பது மில்லியன் எண்ணூற்று இருபத்தோராயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஏழு ரூபாய் அந்த விஜயங்களுக்காக செலவிடப்பட்டுள்ளது.
ඒ අනුව හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා නිල වශයෙන් සහභාගී වූ සංචාර මෙන්ම එතුමා නියෝජනය කරමින් නියෝජිතයන් සහභාගී වූ විදේශ සංචාර වෙනුවෙන් දරන ලද සමස්ත වියදම එක් බිලියන විසිහත් එක් බිලියන විසිහත් මිලියන එකසිය හැට අට දහස් හත්සිය හැත්තෑ අටයි ශත හැත්තෑ පහක් ලෙස වාර්තා වී ඇත.
அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக பங்கேற்ற வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் பங்கேற்ற விஜயங்களுக்காக ஒரு பில்லியன் இருபத்தேழு மில்லியன் நூற்று அறுபத்தி எட்டு ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தைந்து சதம் செலவிடப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்து இருபத்தேழு மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளனர்.
එතන මිලියන එක්දාස් විසිහතක් වියදම් කරා කියන එක වාර්තා වෙලා තියෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தெரிவான உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் பெண் பிரதிநிதிகள் தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்ட பின்னர் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கட்சிகளின் சார்பில் தெரிவு செய்யப்பட வேண்டிய பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிக்கும் செயல்முறை தற்போது ஆரம்பமாகியுள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் இருபத்தைந்து வீதமான பெண் பிரதித்துவம் இருக்க வேண்டியது கட்டாயமாகும். இதற்கமைய வெற்றியடைந்த கட்சிகள் பெற்றுள்ள வாக்கு வீதத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு கட்சியிலும் பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை சூத்திரம் ஒன்றினூடாக தீர்மானிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் கூறினார். பின்னர் குறித்த பெண் பிரதிநிதிகளின் பெயர்களை பரிந்துரைக்குமாறு அரசியல் கட்சிகளுக்கு அறிவிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதனுடன் தொடர்புடைய அனைத்து பணிகளும் நிறைவடைந்த பின்னர் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகிய உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake கூறினார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐம்பது வீதமான வாக்குகளை பெற்ற அரசியல் கட்சிகள் தமது தவிசாளர்கள் மற்றும் பிரதி தவிசாளர்களின் பெயர் பட்டியலை வழங்குமாறு அறிவிக்கப்பட உள்ளதென தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்தார். ஐம்பது வீதத்துக்கும் குறைவான வாக்குகளை பெற்ற உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்கும் செயற்பாடு மாகாண ஆணையாளர்களின் தலைமையில் குறித்த உள்ளூராட்சி மன்றங்கள் கூடியதன் பின்னர் முன்னெடுக்கப்பட உள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை சுதந்திரமாகவும் அமைதியாகவும் நடத்தியது போன்று தவிசாளர்களை தெரிவு செய்யும் நடவடிக்கைகளும் நடைபெறும் என நம்புவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
වැඩිම සංඛ්‍යාවක් ගත් පක්ෂයට හිමි වෙන්නේ නැති තැන්වල ඡන්ද විමසීමකින් තමයි ඔවුන්ට ඒකාබද්ධ කණ්ඩායමක් හැටියට තමයි ක්‍රියාත්මක වෙලා සභාවේ බලය අල්ලා ගන්න වෙන්නේ.
கூடுதலான ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைக்க முடியாத கட்சிகள் காணப்படும் பிரதேசங்களில் வாக்கெடுப்பின் மூலமே ஒருங்கிணைந்த ஆட்சியை கைப்பற்ற முடியும். தவிசாளரை தெரிவு செய்யும் போது தமது கொள்கைகளின் அடிப்படையில் வாக்குகளை பயன்படுத்துவார்கள் என நினைக்கின்றேன்.
අපි හිතනවා තමන්ගේ ප්‍රතිපත්ති මත ඡන්ද ව්‍යය පාවිච්චි කරාවි සභාපති තෝරා ගැනීමේදී කියලා.
இந்த தேர்தல் நன்மையாக முடிந்தது போல தவிசாளரை தெரிவு செய்தல், உப தவிசாளரை தெரிவு செய்தல், மேயரை தெரிவு செய்தல் உள்ளிட்டவை அமைதியாக, ஒற்றுமையாக, சரியான முறையில் நடைபெறும் என எதிர்பார்க்கின்றோம்.
මේ ඡන්ද විමසීම යහපත් ලෙස තිබ්බා වගේ ඒ සභාපති ධුර තෝරා ගැනීමත් උපසභා නියමානුකූලව සිදු වෙයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்று முடிவடைந்துள்ள நிலையில் அரசியல் கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்கள் அடுத்து.
ඡන්ද ප්‍රතිඵල ඇතුලේ ඔහොම පෙවුනට
தேர்தல் முடிவுகள் இவ்வாறு காணப்பட்டாலும் பிரதான அரசியல் கட்சிகளில் பிரச்சினைகள் உள்ளன. முதலில் ஒன்று சேர்ந்தாலும் பிறகு அவர்கள் பிரிந்துவிட்டால் அந்த பிரதேச சபையை செயலிழந்து போய்விடும். அதைவிட அரசாங்கமும் சபையை அமைப்பது சிறந்தது. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க எதிர்க்கட்சிகளில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்றிணைய வேண்டும். அதுவே மக்களுக்காக நடக்க வேண்டும். துண்டு துண்டாக பிரிந்து சென்றவர்கள் ஒன்றிணைந்து சபைகளை அமைத்தால் ஒரு வருடம் கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் போய்விடும். நாங்கள் மக்களுக்காக அனைத்து பிரதேச சபைகளிலும் பெரும்பான்மை வாக்குகளை பெறுவதிலும் இந்த பிரதேச சபைகளில் அதிகூடிய வாக்குகளை பெறுவதிலும் வெற்றி பெற்றுள்ளோம். அவ்வாறே நான் நினைக்கின்றேன்.
ඡන්ද ලබා ගන්න අපි සමත් වෙලා තියෙනවා.
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி ஊடாக ஒற்றுமையை மேம்படுத்த முடியும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் கருத்து வெளியிட்டுள்ளார்.
පළාත් පාලන ආයතන තුන්සිය ගණනෙන් එකසිය හැත්තෑ හයක් සියයට පනහ ලබා ගැනීමට අපෝසත් වෙලා තිබෙනවා.
முன்னூறுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களில் நூற்று எழுபத்தாறு மன்றங்களில் ஐம்பது வீதத்தை பெற முடியாமற் போயுள்ளது.
සමහර පළාත් පාලන ආයතන ලබාගෙන තියෙන්නේ සියයට තිස් හතරයි, තිස් හතයි, තිස් අටයි.
சில உள்ளூராட்சி மன்றங்களில் முப்பத்தி நான்கு தொடக்கம் முப்பத்தி ஆறு வீதமே கிடைத்துள்ளது.
ඒතකොට බහුතරයේ සියයට හැට පහක් එහෙම නැත්නම් සියයට හැත්තෑවක් තිබෙන්නේ
பெரும்பான்மை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியிடமே இருக்கிறது. இதன் மூலம் ஒற்றுமையாக செயற்படுவதற்கான ஆரம்பம் ஏற்படுகிறது.
ඒකාබද්ධ විපක්ෂයක් අත. මෙයින් එතකොට තමයි ආරම්භ වීමට ක්‍රියා කරන්නේ.
எந்த ஒரு கட்சியும் வெற்றி தோல்வியை எதிர்கொள்ள நேரிடும். மக்கள் தமது எதிர்பார்ப்புகள் நிறைவேறாவிட்டால் அதற்கு பதில் நடவடிக்கை எடுப்பார்கள்.
ඕනෑම පක්ෂයක් ජය පරාජයට මුහුණ දීම සිදු වෙනවා. එතකොට මහ ජනතාව ලබාගත්තු ජය ඔවුන් බලාපොරොත්තු වූ ඉලක්ක සම්පූර්ණ නොවුනාම ඔවුන් ඒ සඳහා ක්‍රියා කරනවා.
உதாரணமாக ஆறாயிரம் ரூபாய் மின்கட்டணத்தை மூவாயிரம் ரூபாவாக குறைப்போம் என கூறிய ஆட்சிக்கு வந்தார்கள்.
දැන් උදාහරණයක් හැටියට ගත්තොත් විදුලි බිල හයදාහ තුන්දාහ කරනවා කියලා න්යාය.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒண்ணு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்க இன்று முற்பகல் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் அவர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்திய கேகாலை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினராகவிருந்த கோசல நுவான் ஜெயவீரவின் மறைவை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கே அவர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
உலக தலசீமியா தினம் இன்றாகும். தலசீமியா நோய் தொடர்பில் சுகாதார அமைச்சு ஊடக சந்திப்பொன்றை நேற்று ஏற்பாடு செய்து கருத்து வெளியிட்டது.
இலங்கையை பொறுத்தவட்டில் தலசீமியா மேஜர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அளவில் இருக்கிறாங்க. தலசீமியா கேரியர்னு சொல்லுவாங்க, காவிகள் வந்து அன்னளவாக அஞ்சு லட்சம் அளவில் இருக்கிறாங்க. இந்த அஞ்சு லட்சத்துல இருக்கிற தலசீமியா காவிகளின் ஊடாக ஒவ்வொரு வருடமும் அன்னளவாக நாற்பது தொடக்கம் ஐம்பது தலசீமியா மேஜர் அந்த அந்த கேட்டகரியில் இருக்கிற நோயாளிகளை கண்டுபிடிக்கப்படுறது. இந்த நாட்டுக்கு பெரிய பொருளாதார பிரச்சனை, உதாரணமாக இதுக்கான மெடிக்கல் காஸ்ட் அப்படி என்று பார்த்தோம்னா பெரிய பிரச்சனைகள் வருது. நாட்டு அடிப்படையில் சுயமா பார்த்தாலும் ஒவ்வொரு நபருக்குமான செலவுகள் கூட, அதாவது ஃபேமிலி குடும்ப ரீதியான செலவுகள், அப்படி பல ரீதியான பிரச்சனைகள் வருது. அவங்களோட மனதளவிலும் பாதிக்கப்படுகின்றார்கள். தாய் அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரும் காவிகளாக இருந்தால் குழந்தை தலசீமியா மேஜவா பிறக்கிறதுக்கான பெர்சன்டேஜ் அன்னளவா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கின்றது, இருபத்தஞ்சு சதவீதம். இந்த நோயாளிகள் வராம தடுக்கிறதுக்கு நாங்கள் ஸ்கிரீனிங் செய்ய வேண்டியிருக்குது. இது இலங்கையில் நிறைய வைத்தியசாலைகள் இந்த இந்த ஸ்கிரீனிங் ப்ரோக்ராம் இருக்கின்றன. திருமணம் முடிக்கிறதுக்கு முத தான் காவியா இல்லையா என்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொண்டு திருமணம் முடிச்சா நல்ல மன்ற. அதுவும் பிறகு திருமணம் முடிச்ச பிறகும் சில நேரங்கள் தான் காவியாண்ட இருந்தா அதன் பிறகு என்ன செய்யலாம் என்றதுக்குரிய அட்வைஸ்களும் எங்களுக்கு சுகாதார அமைச்சு சேவைகள் காணப்படுகின்றன.
நாட்டின் சில பகுதிகளில் மழையுடன் கூடிய வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, கிழக்கு, தென் மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் இன்று பிற்பகல் ஒரு மணியின் பின்னர் இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் பொதுமக்களிடம் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. காத்தான்குடி வாவிக்கரை பூங்கா முறையான பராமரிப்பின்றி காணப்படுவதால் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். காத்தான்குடி வாவிக்கரை பூங்கா குறித்த பகுதி மக்களின் முக்கிய பொழுதுபோக்கு இடமாக அமைந்துள்ளது. எனினும் இந்த பூங்கா முறையாக பராமரிக்கப்படாமையால் பூங்கா நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தூண்கள் சேதமடைந்துள்ளன. இதனால் பூங்கா வாவியினுள் உடைந்து விழும் நிலையில் காணப்படுவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பொழுதுபோக்கு இடமாக பயன்படுத்தும் பூங்கா இவ்வாறான ஆபத்தான நிலையில் காணப்படுவதால் தாம் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
முற்று முழுதாக பராமரிப்பற்ற நிலையில் சேதமடைந்து காணப்படுகிறது. முற்றுமுழுதாக சேதமடைந்து காணப்படுவதால் அண்மை காலங்களிலே சிறு சிறு விபத்துக்கள் சிறுவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
இது மிக நீண்ட காலமாக இந்த இந்த பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மேடை மிக மோசமான பராமரிப்பற்ற நிலையில் இருக்கின்றது. லைட்டெல்லாம் இல்லை, கா கரண்ட் இல்லை, வெளிச்சம் இல்லை. மக்களுக்கு இந்த இந்த இடத்துல நிற்கிற இடத்துல ஓட்டை பலகையெல்லாம் உடைஞ்சிருக்கி. ஒரு வருஷத்துக்கு மேலாக இதே சீரழிஞ்ச நிலையில் இருக்கின்றது.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் உலக வங்கி குழும தலைவர் அஜய் வங்காவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வந்துள்ள உலக வங்கியின் குழும தலைவர் அஜய் பங்கா நேற்று ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது அடுத்த மூன்று வருடங்களுக்காக ஒரு பில்லியன் டாலர் நிதியுதவியை இலங்கைக்கு வழங்கவுள்ளதாகவும் அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து பிரதமரை சந்தித்த உலக வங்கியின் குழும தலைவர் விவசாயம் மற்றும் அதன் முக்கிய துறைகளை மேம்படுத்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதன் முக்கியத்துவம் தொடர்பில் சுட்டிக்காட்டினார். வளர்ந்து வரும் தொழிற்துறைகளின் தேவைகளை சிறப்பாக பூர்த்தி செய்யும் வகையில் சுகாதார கொள்கையை வலுப்படுத்தவும் தொழில்நுட்ப மற்றும் தொழிற்கல்வியை விரிவுபடுத்தவும் அரசாங்கம் தொடர்ந்தும் உழைப்பதாக பிரதமர் இதன்போது தெரிவித்துள்ளார். அண்மையில் இலங்கை எதிர்நோக்கிய பொருளாதார நெருக்கடியின் போது உலக வங்கி வழங்கிய ஆதரவுக்காக உலக வங்கியின் குழும தலைவருக்கு பிரதமர் தனது நன்றியையும் இதன்போது தெரிவித்துள்ளார்.
புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான ரகசிய வாக்கெடுப்பு இரண்டாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. புதிய பாப்பரசர் தெரிவுக்கான முதல் சுற்று புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படாத நிலையில் இன்று மீண்டும் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது.
புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான பல சுற்று ரகசிய வாக்கெடுப்புகள் இன்றும் இடம்பெற உள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. இதன்படி வத்திக்கான் நேரப்படி காலை பத்து முப்பது மணிக்கும் பன்னிரண்டு மணிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் இரண்டு வாக்கெடுப்புகள் இடம்பெற உள்ளன. மாலை ஐந்து முப்பது மணிக்கும் இரவு ஏழு மணிக்கும் மேலும் இரண்டு வாக்கெடுப்புகள் இடம்பெற உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த அனைத்து ரகசிய வாக்கெடுப்புகளின் போதும் புகை வெளியேற்றப்பட மாட்டாது. வாக்கெடுப்பின் போது புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டால் மாத்திரம் வெள்ளை நிற புகை வெளியேறுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். நண்பகல் நடைபெறும் வாக்கெடுப்பில் புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படாவிட்டால் மாத்திரம் கருப்பு நிற புகை வெளியேற்றப்படும். மாலை வேளையில் நடைபெறும் இரண்டு வாக்கெடுப்புகளின் போதும் இந்த நடைமுறையை பின்பற்றப்படும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கத்தோலிக்க மக்கள் உள்ளிட்ட முழு உலகமும் கவனம் செலுத்தியுள்ள கான்கிலேவ் எனப்படும் புதிய பாப்பரசரை தெரிவு செய்யும் நடைமுறை நேற்று ஆரம்பமானது.
Et Filii et Spiritus Sancti. Ecclesia universa nobis in oratione.
இந்த புனித நிகழ்வில் பங்கேற்ற நூற்று முப்பத்து மூன்று கர்தினால்கள் வத்திகானில் உள்ள சிஸ்டைன் தேவாலயத்தில் கூடியுள்ளனர். வத்திகான் நேரப்படி நேற்றிரவு ஒன்பது மணியளவில் சிஸ்டைன் தேவாலயத்தின் கூரையில் உள்ள புகைப்போக்கியிலிருந்து கருப்பு புகை வெளியானது. இது முதல் சுற்று ரகசிய வாக்கெடுப்பில் புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்க முடியாமற் போனதை குறிப்பதாக அமைந்தது.
ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பின்னரான அடுத்த கட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பிலான கூட்டம் இன்று நடைபெற்றது. டெல்லியில் உள்ள பாராளுமன்ற நூலக கட்டடத்தில் நடைபெற்ற தேசிய பாதுகாப்பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலான அனைத்து கட்சிகளின் கூட்டத்துக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையேற்றிருந்தார். இதன்போது ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் தொடர்பில் இந்திய ராணுவத்தினரால் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. பஹல்கம் சம்பவத்தை தொடர்ந்து இரண்டாவது முறையாகவும் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கதாகும். இதனிடையே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னரான வான்வழி கட்டுப்பாடுகளால் ஸ்ரீநகர் உள்ளிட்ட இருபத்தைந்து விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. இதனால் நேற்று இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஏற்கனவே முன்பதிவு செய்தவர்களுக்கு கட்டணம் திரும்பி வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்று இரண்டாவது நாளாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நானூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே எல்லையை அண்மித்த பகுதிகளில் பதற்றம் நிலவுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பஞ்சாப் மாநிலம் முழுவதும் பொதுமக்கள் ஒன்று கூட தடை விதிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரும் வரை பொது இடங்களில் மக்கள் கூட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரை அடுத்து எல்லை பகுதி மாநிலங்களில் பதற்றம் நிலவுவதால் பஞ்சாபின் எல்லையோர மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் எல்லையோரத்தில் உள்ள ஆறு மாவட்டங்களிலும் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.